Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி ஒரு ஹெல்த்தியான சிறுதானிய உணவு தாங்க பார்க்க போகிறோம். அதாவது சாமை சாம்பார் சாதம் தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப அட்டாசமாக டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியானதும் கூட. வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நாள் வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு கப்பு சாமை அரிசி எடுத்திருக்கேன், 1/4 கப்பு துவரம்பருப்பு எடுத்து ரெண்டையும் நல்லா ஒரு 4-5 தடவை கழுவிக்கிடுவோம். பாருங்கள், இந்த மாதிரி தண்ணி மாற்றி மாற்றி ஒரு 4-5 தடவை கழுவிட்டு இப்போ ஒரு 1/4 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம் தண்ணி ஊற்றி. இப்போ ஒரு குக்கரில் 2 ஸ்பூன் எண்ணெய், 1 ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். அது காயவும் கடுகு உளுந்தம்பருப்பு பொரியவும் வெந்தயம் வெள்ளைப்பூடு 4 போட்டுக்கலாம். இப்போ வெங்காயமும் சின்ன வெங்காயம் போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். 4 பச்சை மிளகா குட்டி குட்டியாக போட்டிருக்கேன். கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் இல்லாட்டி பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வெங்காயம் வெள்ளைப்பூடை வதக்கி விட்டுக்குருவோம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. நான் ஒரு 3 கத்திரிக்காய் போட்டிருக்கேன். குட்டியாக நறுக்கி நாலாக, ஒரு கத்திரிக்காயை நாலாக, சின்ன கத்திரிக்காய் இருந்துச்சு போட்டு வதக்கியிருக்கேன். இப்போ ஒரு 4 பீன்ஸு, ஒரு கேரட்டு, ஒரு உருளைக்கிழங்கு அதையும் சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட வேறு காலிஃப்ளவர், வேறு என்ன முருங்கைக்காய் எது இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ சும்மா மூடி போட்டு வச்சு ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டுக்குருவோம். ஏன்னா அந்த கத்திரிக்காய் எல்லாம் கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ நான் 2 தக்காளி சேர்த்துருக்கேன், அதையும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா வதங்கி வந்துக்கிட்டு இருக்குது. இந்த ஸ்டேஜில் நான் மாங்காய் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். நீங்கள் புளி ஊற்ற வேண்டாம். இந்த மாங்காயெல்லாம் சேர்த்திங்கன்னா புளி ஊற்ற வேணாம். சிறுதானியத்துக்கு புளியெல்லாம் ஊற்றினா கொஞ்சம் நல்லா இருக்காது. இப்போ 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் சாம்பார் பவுட்ரு போட்டுக்கலாம். அப்படி இல்லாட்டி 1/2 ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் நீங்கள் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். இந்த கப்பில் 1 கப்பு எடுத்திருக்கேன். அதுக்கு நான் 5 கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். அப்போத்தான் நல்லா குழைவாக அல்வா மாதிரி வரும். இப்போ நான் 5 கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். மொத்தமாக எடுத்து ஊற்றிருந்தேன். இப்போ உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா கிளறி கொடுத்துக்கிடுவோம். இப்போ தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி கொடுத்துக்கிடுவோம். இப்போ நல்லா கிளறி விட்டாச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம குக்கர் மூடியை போட்டுக்கிடுவோம். போட்டுட்டு ஆவி வரவும் விசில் வச்சுருவோம். ஏன்னா ஆவி வரவும் தான் விசில் போடணும். இப்போ ஒரு 7-8 நிமிஷம் ஆச்சு. நான் சிம்மில் வச்சுருந்தேன். இப்போ நல்லா வெந்துருச்சு பாருங்கள். நீங்கள் விசில் விட்டிங்கன்னா ஒரு 2 விசில் விட்டாவே போதுமானது. ஏன்னா 1/4 மணி நேரம் தண்ணியில் அரிசி வேற ஊறுது இல்லையா, அப்போ கணக்காக வரும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சாமை சாம்பார் சாதம் அப்படியே அல்வா மாதிரி இருக்குது. அதே டயத்தில் அந்த அரிசி வந்து குழையவும் இல்லை, நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. அந்த பருப்பு எல்லாத்தோடையும் மிக்ஸ் ஆகி சூப்பராக இருக்குது பாருங்களேன். உங்களுக்கு எடுக்கும்போதே தெரியும் நல்லா இருக்கும். இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நம்ம நல்லா கிளறி கொடுத்துக்குருவோம். வாரத்தில் ஒரு நாள் ஏதாவது நீங்கள் இந்த மாதிரி ஒரு சிறுதானிய உணவு எடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லது. இப்போ நம்ம அதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட சாமை அரிசி சாம்பார் சாதம் ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. பெல் பட்டனை தொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.